நாமம் மகிமைப்படுவதாக. குட் ஃப்ரைடே தினமாக இருக்கிற இந்த நாளில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தில் வந்து நம்ம செஞ்ச அந்த பாவங்களுக்காக அந்த கல்வாரி சிலுவையில் வந்து அவர் கூட இருந்த 12 சீஷர்களில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்தால் காட்டி கொடுக்கப்பட்டு சிலுவை பாடு அனுபவிக்கிறாங்க. சிலுவையில் கர்த்தர் வந்து பேசின 7 வார்த்தைகளோட விரிவான விளக்கத்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். முதல் வந்து கர்த்தர் பேசின வார்த்தை வந்து லூக்கா 23:34 இருக்குது. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவரை வந்து அவர்கிட்ட அநேக அற்புதங்களை பெற்றுக்கொண்ட ஜனங்கள், அவர் செய்த அற்புதங்களை கண்ட ஜனங்கள் கூட அந்த சிலுவையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவனை சிலுவையில் அறையும் அறையும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான கூக்குரலிட்டாங்க. ஆனால் கர்த்தர் வந்து நினச்சிருந்தாருன்னா அவங்க எல்லாரையும் வந்து ஏதாச்சும் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவர் வந்து அவருடைய பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அந்த பேச்சுகள், அந்த இகழ்ச்சிகள் எல்லாம் கூட அவர் பெருசாக எண்ணாமல் என்ன சொன்னார்னா, இவங்க செய்கிற தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க, இவங்க தெரியாமல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிலுவையில் பேசின முதல் வார்த்தை அது. அதுக்கப்புறம் வந்து அவருடைய சிலுவையில் கர்த்தர் வந்து சிலுவையில் அறையப்படும் போது அவருடைய வலது பக்கத்தில் ஒரு கள்ளன், இடது பக்கத்தில் ஒரு கள்ளன், தவறு செஞ்ச அவங்க 2 பேர் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து அறையப்படுறாங்க. அதில் வந்து ஒரு கள்ளன் வந்து அவரை இகழ்றான். நீ வந்து உண்மையான கிறிஸ்துவானால் உன்னையும் ரட்சித்து எங்களையும் ரட்சித்துக்கொள் அப்படின்னு சொல்லி இகழ்றான். ஆனால் இன்னொன்று ஒரு கள்ளன் வந்து முழுமையாக வந்து அவரை வந்து அந்த கல்வாரி சிலுவையில் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து அவன் ஏற்றுக்கொள்ளும்போது கர்த்தர் வந்து அந்த மனம் திரும்பின கள்ளன் கிட்ட அவர் பேசுகிற அந்த இரண்டாம் வார்த்தை வந்து, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பான், இன்னைக்கு வந்து உனக்கு ரட்சிப்பு கிடைச்சது, நீயும் பரலோகத்தின் பிள்ளையா மாற்றப்படுகிற அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் வார்த்தையை பேசினார். மூன்றாம் வார்த்தை அவர் வந்து ஸ்ரீயே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். தன்னுடைய உலக பிரகாரமாய் தனக்கு இருந்த தாயாகிய மரியாளை வந்து அவர் அந்த கல்வாரி சிலுவை பாடுகளுக்கு பிறகு அவர் அப்படியே விட்டு விட்டு போகல. அந்த தாயை வந்து தன்னுடைய சீஷர்களில் அன்பாக இருந்த சீஷனாகிய யோவான் கிட்ட வந்து இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயை வந்து ஒப்பு கொடுத்துட்டு, நீ வந்து என்னோட தாயை பராமரிச்சுக்கோ, இனிமே அவங்க தான் உனக்கு அம்மா அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறார். அதே மாதிரி அன்பான சீஷனையும் வந்து அவர் விட்டுவிட மனதில்லாமே தன்னுடைய தாய்கிட்ட இவங்க தான் உங்களுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுக்குறார். இதுதான் வந்து அவர் சிலுவையில் பேசின மூன்றாம் வார்த்தை. அப்புறம் நான்காம் வார்த்தை, அவர் சிலுவையில் வந்து கைகளில் ஆணிகள், கால்களில் ஆணிகள், அப்புறம் அவருடைய தலையில் வந்து முள்ளாலான கிரீடங்களை சூட்டினாங்க. அவ்வளோ பாடுகளை படும்போது எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பாரு. அப்போ வந்து அவர் பிதாவை நோக்கி சொன்ன நான்காம் வார்த்தை என்னன்னா, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த கல்வாரி சிலுவையில் வந்து அவர் பேசுகிறாரு நாலு வார்த்தைகள். அதுக்கப்புறம் ஐந்தாம் வார்த்தை வந்து அவருக்கு அதிகமான தாகம் எடுத்ததுனால, இதோ நான் தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் வந்து அன்னைக்கு அவருக்கு தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது அவருக்கு கசப்பு கலந்த காடியை கொடுத்தாங்க. ஆனால் அவர் அதை குடிக்கலை. எத்தனையோ பேருக்கு வந்து ஜீவ தண்ணீரை கொடுத்த தேவன் அன்னைக்கு தன்னோட தாகத்துக்கு கூட தண்ணீர் இல்லாமல் அந்த கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தண்ணீர் இல்லாமல் இருக்கும்போது கண்மலையை அடித்து அங்கேருந்து தண்ணீர் வர வைத்து அவங்கள வந்து தண்ணீர் அருந்து செஞ்ச அந்த தேவனுக்கு தண்ணீர் வந்து அன்றைக்கு கல்வாரி சிலுவையில் கொடுக்கப்படவில்லை. இதுதான் அவங்க பேசின ஐந்தாம் வார்த்தை. ஆறாம் வார்த்தை, எல்லாமே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், நான் இந்த உலகத்துக்கு வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. கல்வாரி சிலுவையில் என்னுடைய பிள்ளைகளுடைய பாவத்துக்காக நான் மரிக்க வந்தேன், அந்த காரியம் முடிவடைந்தது அப்படின்னு சொல்லி அந்த ஆறாம் வார்த்தையாகிய முடிந்ததை வந்து அவர் சொல்லுகிறார். அதுக்கப்புறம் கடைசியாக அவர் பேசுகிற வார்த்தை, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். அதே போல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து பிதாவோட கையில் வந்து அந்த ஆவியை வந்து ஒப்புவித்து அந்த கல்வாரி சிலுவையில் அவர் மரித்து போகிறார். மரித்த தேவன் அடக்கம் பண்ணப்படுகிறார். அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புகிறார். அந்த தேவனை நம்ம விசுவாசிக்கும் போது, அவரை நம்மளுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது, நம்ம செஞ்ச பாவங்கள் எவ்வளோ வேணா இருக்கலாம், எல்லா பாவங்களையும் மன்னித்து அவரோட பிள்ளையாய் மாற்றுவார். அந்த தேவனுடைய பாடுகளை எண்ணி அவரை மகிமைப்படுத்தி இந்த நாளில் வந்து அவரை நாங்கள் நினைவு கூறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. எல்லாருக்கும் புனித வெள்ளி வாழ்த்துக்கள். ஆமேன்.